என் கைத்தொழில் என்னன்னு கேட்டால் இந்தியன் ஸ்வீட்ஸ் தான் மெயினாக நான் செய்கிறது. கொழும்புல டேவிட் கிரேம் ஸ்டோர்ஸ்னு சொல்லி ஒரு 10 வருஷமாக அங்கே வேலை செஞ்சேன். வேலை செஞ்சு ஒரு இந்தியா மாஸ்டர் அவர் தான் எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அங்கே கொஞ்சம் அப்படியே காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்து ஷாப் ஒன்று திறந்தேன் நான். திறந்து நல்லா தான் போய் கொண்டு இருந்துச்சு. இடைவெளியில் இந்த கொரோனா பிரச்சனையால் அப்படியே மூட வேண்டியதாகிடுச்சு. கொஞ்ச நாளாக கொஞ்சம் கூலி வேலை அப்படி இப்படின்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் காசு சேர்த்து ஒரு 15,000 காசை வச்சு தான் இதை பெஸ்ட்டாகவே ஸ்டார்ட் பண்ணேன் நான். கூலிக்கு தான் ஒரு இடம் ஒன்று வாங்கி அதில் தான் பெஸ்ட்டாக ஆரம்பித்தேன் நான். பெஸ்ட்டுக்கெல்லாம் செய்யும்போது நிறைய ரிட்டர்ன் வந்து சாமான் போட்டால் எனக்கிட்ட அது தெரியாது. இந்த ஐட்டம் இந்த இந்தியன் ஸ்வீட்லாம் எங்கிட்ட இந்த பதுளை டிஸ்ட்ரிக்ட்லாம் பெருசாக தெரியாமல் போயிருந்துச்சு. கூலியெல்லாம் கட்டிக்கிட்டு எனக்கு அந்த இதை வந்து செஞ்சு கொள்ள இயலாமல் போயிடுச்சு. அதுக்கு பிறகு நான் பார்த்தேன், சரி நம்மளோட வீட்டிலேயே ஒரு துண்டா ஒரு ரூம் ஒன்று ரெடி பண்ணி அதை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக வச்சு என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தில் தான் செஞ்சேன் நான். இந்தியன் ஸ்வீட்டுங்கிறது வந்து பதுளை சைடில் எங்கிட்டுமே இல்லை இதெல்லாம். இப்போ நான் செய்கிற ஸ்வீட்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் தான் எங்கிட்டு பெருசாகவே இதை பழக்கி எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 லட்டு இந்த அப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ மேக்ஸிமம் ஒரு 3000 லட்டு 4000 லட்டு அந்த மாதிரி போகிற அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதில் அதிகமாக ஸ்வீட்னு லட்டு போகிறது. மற்றபடி அந்த மில்க் ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய வெரைட்டி நிறைய இருக்குது. இப்போதைக்கு அறிமுகப்படுத்தியிருக்க ஒரு 12 ஐட்டம் தான். அந்த 12 ஐட்டமுமே இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ். அதுலேயும் இந்த ஆப்பிள் ஸ்வீட்னு சொல்லி அது ரொம்பவே கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ் ஆகுது. குவாலிட்டியிலலாம் எதுவும் இந்த கெமிக்கல் அது இதுன்னு எதுவுமே இல்லாமல் செய்கிற வேலையை தரமாக செய்யணும். இந்த அதனால நம்மளுக்கு அந்த சாம்பிள் கொடுத்தா சாப்பிட்டு பார்த்த வரைக்கும் அதை உடனே சரி ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. மெயினாகவே செய்கிறது வந்து பதுளை ஆலியில் தான். பதுளையிலேயே நிறைய ஷாப்புகளுக்கு நம்மளோட சாமான் தான் போடுறோம். ஏகே கிரைம் சொல்லி நம்மளோட ப்ரொடக்ஷன் பேர் அது. மற்றபடி ஆலியிலையும் நல்லா மெயினாக போய் கொண்டிருக்கு. 10 டேஸ் தான் நம்மளோட லட்டு வச்சுக்கொள்ளலாம். மில்க் ஸ்வீட்லாம் ஒரு 14 நாள் வச்சுக்கொள்ளலாம். சாதாரணமாக 3 நாளைக்கு ஒருக்கா நம்ம போடுற ஸ்வீட் வந்து முடிஞ்சிடும் கடைகளில். அதனால் 3 நாளைக்கு ஒருக்கா நம்ம கடைகளுக்கு சாமான் போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த சம்பளத்தை கவர் பண்ணி எனக்கு ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று அதில் ஒரு லாபமாக வருது. இப்போதைக்கு அது அது செஞ்சு போய் கொண்டிருக்கேன். இப்போ முன்னோக்கி போகக்குள்ள கொஞ்சம் பெரிய லெவலில் செய்யும்போது ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த நிறைய ஐடியாஸ் இருக்குது. நிறைய இந்த வித்தியாசமான மிக்சர் பைட்ஸ் செய்யணும் அப்படின்ட்டு. அந்த லயன் காம்ராவுக்கு அது உள்ளுக்கு அது ஒரு 4 அடி காம்ராவுக்கு செய்ய இயலாது. அது எனக்கு என்ன தனியாக ஒரு ரூம் ஒரு 2 ரூம் கட்டி நல்ல பெரிய அடுப்பு ஒன்று போட்டு அதில் ஒரு 4-5 பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும். அதுதான் என் ஆசை, அதுதான் என் நோக்கம்.
செய்கிற ஒவ்வொரு தொழிலுமே இப்போ கொழும்புலலாம் நிறைய பேர் நிறைய கடைகளில் நிறைய விஷயம் நிறைய கம்பெனிகளில் வேலை செய்கிறாங்க. ஆனால் வேலையே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே அந்த தனியாக செய்யணும் அப்படிங்கிறது யாரும் எந்த முயற்சியும் எடுக்கிற இல்லை. ஆனால் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அதில் முன்னுக்கு வரலாங்கிறது என்ற ஒரு நம்பிக்கை.
பதுளை ரொக்கத்தன தோட்டத்தின் மிக சிறிய முயற்சியாக ஆரம்பித்த இந்த புதிய முயற்சியால் ரமேஷ் ஒரு தொழில் முயற்சியாளராக வளர்ச்சி கண்டு வருகிறார். இவர் போன்ற பல இளைஞர்களுக்கு அவசியமான ஊக்குவிப்புகளுக்கு அடிப்படை வசதிகள் வழங்கப்பட்டால் இவர்கள் அதிக தொழில் வாய்ப்புகளை உருவாக்கவும் தேசிய பொருளாதாரத்திற்கு இன்னும் அதிகமாய் பங்களிப்பு செய்யவும் முடியும்.